பெந்தகோஸ்த சபையிலையும் பார்த்துருக்கேன், ஆவி உள்ள சபையிலையும் பார்த்துருக்கேன், ஆவி இல்லாத சபையிலையும் பார்த்துருக்கிறேன். அக்கா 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 அக்கான்னு வீட்டுக்கு போவான். கண்டிருக்கேன், ஏராளமாக கண்டிருக்கேன். நல்லா கவனிங்க. நான் ஒரு ஸ்திரீயோடு கூட பழகும்போது எத்தனை தான் அன்பாயிருந்தார்களும் அவர்களுக்கு சகோதரிக்குரிய மரியாதையோடு தான் பழக வேண்டும் என்பது வேதம் கொடுக்கிற கட்டளை. அந்த வரம்பு ஒரு நாளும் தாண்டிடக்கூடாது. Do not. If you do that, you are doing one great damage to yourself. பரிசுத்தத்தை மேன்மை பாராட்டுகிற பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனை அசட்டை பண்ணுகிறோம். பரிசுத்த ஆவியை அசட்டை பண்ணுகிறோம். நல்லா கவனிங்க. அதனால்தான் சபைக்குள்ள பரிசுத்தத்தை குறித்த ஒரு பெரிய போதனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறவன் நான். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு கொடுத்து பரிசுத்தமானவன் இன்னமும் பரிசுத்தமாகட்டும். இது சீக்கிரமாக இருக்கு. பரிசுத்தம் உள்ளவன் எங்கெல்லாம் தேவ ஆவியானுடைய பலத்தாசை. எனக்கு ஒரு வயதான ஒரு ஊழியக்காரர் சுவிஸ் தேசத்தில், அவர் என்ன தலையில கை வச்சு ஜெபம்னு சொல்லுவார். ஆனால் பெரியவர், பயங்கரமான பிரசங்கியார். என்னுடைய நண்பருடைய அப்பா, நோன் பிரீச்சர். கடைசி நேரம் வரைக்கும் பிரசங்கம் பண்ணார், மரிக்கிறது வரைக்கும் பிரசங்கம் பண்ணார். அவருடைய பிரசங்கத்தை எல்லாரும் கேட்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங் பிரீச்சர். அவர் சொன்னார், ஜெபக்குமார் நீங்க நல்லா கவனிச்சிருக்கியா? கேரிஸ்மேட்டிக் மூமெண்ட், கேரிஸ்மேட்டிக் மூமெண்ட்ங்கிறதுல நான் நம்புகிறேன். ஆவியானவர் ஊற்றப்படுகிறத பார்க்குறேன். அங்கே எல்லா இடத்துலையும் பாரு, கேரிஸ்மேட்டிக்கில் கொஞ்சம் உணர்ச்சிகள் தட்டப்பட்டு உணர்ச்சிகளிலே வாழ்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் நிச்சயமா செக்ஷுவல் சின்னில் விழுந்து கிடப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சில பாடகர்கள் ஆட விடுறாங்க, ஆண்களையும் பெண்களையும் குத்தாட்டம் வரைக்கும் ஆட விட்டாங்க. I doubt it's not the right spirit. அது ரெண்டாவது. தேவ ஆவியானவர் அசைவாடுகிற இடத்துல கூட இந்த பரிசுத்த குலைச்சலை கொண்டு வருவதற்கு சத்துரு அழகா கிரியை செய்திருவான். அங்க நீங்க கேர்ஃபுல்லா இல்லைன்னா நீங்க பரிசுத்தத்தை அசட்டை பண்ணுகிறீர்கள் என்று அர்த்தம். என் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த அதுவும் எல்லாரும் இந்த நாளில் எல்லார் கையிலையும் கேமரா, ஒரு ஒரு செல்ஃபி, ஒரு ஃபோட்டோ. நான் சொல்லுவேன், பொம்பளை பிள்ளை இவ்வளோன்னு இருந்தாலும் சரி, வேறு யாரையாவது கூட்டுவா. பொம்பளை பிள்ளைங்களோட நான் தனியாக ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். ஆனாலும் சிலர் திருட்டுத்தனமாக எடுத்து ஃபோட்டோ ஷாப்பெல்லாம் பண்ணி என்னமோ பண்ணுறாங்க. அது ரெண்டாவது. I am கேர்ஃபுல்லாக. என்கிட்ட வந்து நிறைய பிள்ளைங்க சொல்லணும், நீங்கள் நீங்கள் தாத்தா மாதிரி, தாத்தா தான், தாத்தா கூட தான் இப்படி போயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல.